வணக்கம். Sreemadam Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். ஏழாம் தேதியில் பிறந்தவருடைய சிறப்பு குணங்கள். ஏழாம் தேதியில் பிறந்தவர்கள் அன்பையும் அமைதியையும் விரும்பக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு உதவும் குணமும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதிகமுடையவர்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சாமர்த்தியமாக முன்னின்று வெற்றி பெறுவார்கள். அறிவு மின்னல் வேகத்தில் செயல்படும். ஆடல், பாடல், படம் எடுத்தல், கட்டுரை, காவியம் புனைதல், கவிதை இயற்றுதல், ஓவியம் போன்றவற்றில் சிறந்து விளங்குவார்கள். கலைகளை நன்கு ரசிக்கும் தன்மை இவர்களுக்கு மிக அதிகமாகவே இருக்கும். மனதில் கற்பனைகள் உதித்த வண்ணம் இருக்கும். மனதிற்கு சுகந்தரும் காரியங்களில் ஈடுபடுவார்கள். தெய்வ சக்திகளின் மீது அபார நம்பிக்கை இருக்கும். தனக்கென தனி வழியை கடைபிடித்து அதன்படி வழிபாடு செய்வார்கள். காதல், காம லீலைகள் அதிக விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எதிலும் ஒருவித வரட்டு பிடிவாதத்துடன் செயல்பட்டு பூரண வெற்றியை காண்பார்கள். மனதில் அணு அளவும் கள்ளம் கபடமற்றவர்களாக இருப்பார்கள். குழந்தைகளைப் போன்ற சுபாவம் கொண்டவர்கள். எப்பொழுதும் குடும்ப வாழ்க்கையில் சிற்சில குழப்பங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். இதனால் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. எதிலும் நன்கு யோசித்து ஒரு முடிவுக்கு வருவார்கள். பலரிடம் நட்பு வைத்திருப்பார்கள். வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களுக்கு இன்ப துன்பங்களுக்கெல்லாம் பிறரன்றி நானே காரணம் என்று ஏற்றுக்கொள்வார்கள். கற்பனையால் சாதனை செய்யும் பாக்கியம் பெற்றவர்கள். விடாமுயற்சியும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் பக்தி சாஸ்திர ஞானம் நன்கு அமையப் பெற்றவர்கள். மற்றவர்கள் விஷயத்தில் ஒருபோதும் தலையிட மாட்டார்கள். துறவற இல்லறம் கலந்திருக்கும். அடிக்கடி சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்கள். பிரகாசமான முகத்தை உடையவர்கள். நல்ல புகழ், கீர்த்தி, தொழில்களில் விருத்தி அடைவார்கள். நன்றி, வணக்கம்.